SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கலியின் ஆரம்பம். பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் சந்தைக்குள்ள நுழைஞ்சாரு. அழகான குதிரையை அவர் பார்த்தாரு. உடனே குதிரையின் உரிமையாளரை நெருங்கி, குதிரை என்ன விலை அப்படின்னு கேட்டாரு. குதிரையின் உரிமையாளரோ, ஐயா, இந்த குதிரை விற்பனைக்கு இல்லை, நான் கேட்கும் கேள்விக்கு பதில சரியா சொன்னா குதிரையை இலவசமாவே கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. சகாதேவன் உடனே, சரி கேள்வியை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. குதிரையின் உரிமையாளர், நன்றாக கவனிங்க, பிறகு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு பெரிய கிணறு, அதுல உள்ள தண்ணீரை கொண்டு ஏழு சிறிய கிணறுகளை நிரப்பலாம். ஆனா அந்த ஏழு கிணறுகள்ல இருக்கும் தண்ணீரை எடுத்து மறுபடியும் அந்த பெரிய கிணற்றில் ஊற்றினா பெரிய கிணறு நிரம்பவே இல்லை. இது ஏன்? நன்றாக யோசித்து பதில சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. சகாதேவனால பதில சொல்லவே முடியல. அங்கேயே சந்தையிலேயே உட்கார்ந்துட்டாரு. சற்று நேரத்துல சகாதேவனை தேடிக்கொண்டு நகுலனும் சந்தைக்கு வந்தாரு. அவரும் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலையை கேட்டாரு. குதிரையின் உரிமையாளர் நகுலனிடம் ஒரு கேள்வி கேட்டாரு. ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லிட்டு குதிரையை இலவசமாவே பெற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. துணி தைக்கும் ஊசி இருக்கிறது அல்லவா, அதன் ஓட்டையின் வழியாக ஒரு யானையே புகுந்துருச்சு. அடுத்த பக்கம் போய்விட்டது. ஆனா யானையின் வால் மட்டும் அந்த ஓட்டையின் வழியாக வெளியே போகவே முடியல. ஏன் அப்படின்னு கேட்டாரு. நகுலனால பதில் சொல்ல முடியவே இல்லை. அவரும் சந்தையிலேயே உட்கார்ந்திருந்த சகாதேவனோட உட்கார்ந்துட்டாரு. அதன் பிறகு சில நிமிடங்கள்ல அர்ஜுனனும் அங்க வந்தாரு. அவரும் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலை என்ன அப்படின்னு கேட்டாரு. உரிமையாளர் அர்ஜுனன் கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாரு. ஐயா, ஒரு வயக்காட்டுல நன்றாக விளைந்திருந்தது. அதற்கு வேலியெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வைத்திருந்தாங்க. ஆனா அறுவடை காலத்துல அந்த வயக்காட்டுல எதுவுமே இல்லை. வேலியெல்லாம் அப்படியே இருந்தது. அப்படி இருந்தும் விளைந்த தானியங்களை எல்லாம் யார் எடுத்தார்கள்? பதில் சொல்லிவிட்டு குதிரையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. அர்ஜுனனால பதில் சொல்லவே முடியவே இல்லை. அவரும் ஆலோசனை செய்தபடி அங்கேயே உட்கார்ந்துட்டாரு. சகோதரர்கள் மூவரும் இப்படி உட்கார்ந்திருக்க அரண்மனையில அவர்களை காணாமல் தர்மர் திகைச்சு போனார். பீமனை கூப்பிட்டு, தம்பி, நம் தம்பிகள் மூவரையும் நீண்ட நேரமாக பார்க்கவே முடியல. நீ போய் அவர்கள் எங்க இருந்தாலும் தேடி அழைத்து வா அப்படின்னு சொன்னாரு. பீமனும் போய் தேடி பிடிச்சு அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மூவரையுமே அழைச்சிட்டு வந்தாரு. பாஞ்சாலியோட அரியணையில அமர்ந்திருந்த தர்மர் அவர்களை பார்த்து, அர்ஜுனா, நீண்ட நேரமா நீயும் தம்பிகளும் இங்க இல்ல, எங்க போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டார். அதற்கு பதிலாக அர்ஜுனன் நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லி குதிரை உரிமையாளர் கேட்ட கேள்வியை பற்றி சொன்னார். இதை கேட்டதும் தர்மர் நடுநடுங்கி போனார். அதை பார்த்த தம்பிகள் எல்லாருமே திகைச்சு போனாங்க. அண்ணா, நீங்க நடுங்கும்படியாக என்ன நடந்தது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. தர்மர் பதில சொல்ல தொடங்கினாரு. தம்பிகளே, எதிர்காலத்துல நடக்க போகும் விபரீதங்களை அந்த மூன்று கேள்விகளும் சொல்கின்றன.
அதை நினைத்துதான் நடுங்கினேன். ஒவ்வொன்றாக சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு விவரமாக சொன்னார். உங்ககிட்ட கேள்வி கேட்டவன் கலிபுருஷன். அவன் கேட்ட முதல் கேள்வி, பெரிய கிணறு அப்படிங்கிறது பெற்றோர்கள், ஏழு சிறிய கிணறு அப்படிங்கிறது பிள்ளைகள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அவர்கள் எவ்வளவு பேர்களாக இருந்தாலும் சரி அவ்வளவு பிள்ளைகளையும் காப்பாற்றுவாங்க. அதைத்தான் பெரிய கிணற்றின் தண்ணீரை கொண்டு சிறிய கிணற்றை நிரப்பினார்கள் அப்படின்னு குறிக்கிறது. ஆனா அந்த பிள்ளைகளோ அவ்வளவு பேர்களும் சேர்ந்தால் கூட தங்கள் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். இதைத்தான் ஏழு சிறிய கிணறுகளில் உள்ள தண்ணீரை கொண்டு பெரிய கிணற்றை நிரப்ப முடியவில்லை அப்படின்னு சொன்னாரு. அடுத்து இரண்டாவது கேள்வி, இனி வருங்காலங்களில் அக்கிரமங்கள் முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனா நல்ல செயல்கள் நடைபெறவே பெறாது, மிகவும் கடினமாக இருக்கும். இதைத்தான் யானை போன வழியில அதன் வால் போக முடியல அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்தது மூன்றாவது கேள்வியில பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும், பாதுகாப்பு வேலி என்பது அதிகாரிகளை குறிக்கும். அதாவது மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளை அவர்களை அழித்து விடுவார்கள். மக்கள் தான் வறுமையில் வாடுவார்கள் தவிர அதிகாரிகள் செழிப்பாகத்தான் இருப்பாங்க. இதைத்தான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன அப்படின்னு கேள்வி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி முடித்தார். கலியுகத்தில் உலகம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது மகாபாரதத்துல எடுத்துரைக்கப்பட்டது. இந்த கேள்விகளுக்கு பதிலை சொன்ன தர்மர் அர்ஜுனனிடம் உடனடியாக துவாரகை சென்று கண்ணனை பார்த்து வா, கண்ணனின் கடைசி காலம் வரும்போது மட்டுமே கலியுகத்தின் ஆரம்பம் தொடங்கும் அப்படின்னு கண்ணன் சொல்லியிருக்காரு. எனக்கு என்னவோ யோசனையாக இருக்கிறது, கலி தொடங்க ஆரம்பித்து விட்டது, நீ உடனே சென்று கண்ணனை பார்த்து விட்டு வா அப்படின்னு அர்ஜுனனை அங்கிருந்து அனுப்பினார். அர்ஜுனன் அங்கு செல்வதற்கு முன்பே கண்ணன் தனியாக இறந்தும் போனாரு. கண்ணனின் இறுதி கிரியைகளை அர்ஜுனன் மட்டுமே தனியாக நின்றும் செய்து வைத்தார். கலிகாலம் அப்படிங்கிறது நம்ம மனசை சுத்தி நடக்கக்கூடிய அக்கிரமங்களை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறது தான். இந்த காலம் புரிய வைக்கும் ஒவ்வொரு அக்கிரமங்களும் ஒவ்வொரு அநியாயங்களும் எப்படி நடக்கப் போகிறது அப்படிங்கிறது. இந்த உலகம் அழிவை நோக்கி நடக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய எண்ணங்களிலும் நம்முடைய செயல்களிலும் முழுமையாக தெரியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.